இந்த வீடு பத்துது. வந்து பார்த்தா என்கிட்ட துணிமணி உடுப்பு சாமான் எதுவுமே இல்லை. எந்த பிள்ளைங்க நானும் தான் மிஞ்சி இருக்க, வேற எந்த இதுவுமே இல்லை. எங்களுக்கு சாப்பாடும் இல்லை, உடுப்பும் இல்லை. அந்த வீடு இந்த வீடு நாங்கள் வாங்கி சாப்பிட்டு திரியிறோம். இதான் உண்மை.
சரி, கட்டாயம் சேதமாயிட்டு. இதே மேலே ஃபுல்லாக ஓடு சிலாகையெல்லாம் பற்றிட்டு எல்லாம் எரிஞ்சு போயிட்டு நெருப்புல. பாருங்க, கடவுளே. கூரை ஒன்றும் இல்லை, வானம் தெரியுது.
இதெல்லாம் வந்து பப்ளிக் பண்ணுறதா பப்ளிக் பண்ணக்கூடாதான்னு சொல்லி நீங்கள் எனக்கு சொல்லணும். நான் அவங்க சொன்னது வந்து நீங்கள் போலீஸ்காரமாக இருக்கிறீங்க, போலீஸ்காரன் வேலை செய்யுங்கன்னு சொல்லி ஒரு அண்ணா சொல்லியிருந்தாரு. நம்ம நீங்கள் போலீஸ்காரமாக இருக்கிறீங்க, போலீஸ்காரன் வேலையை செய்யுங்க, இதை வந்து நீங்கள் பப்ளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து அதை வந்து எந்த ஒரு யூடியூபர் வந்து ஒரு சிறுவர் சிறுமியை வந்து வீடியோ எடுத்து போட்டால் அவங்களோட அழுக வச்சோ அவங்களோட ஃபீலிங்கை வழிகாட்டி வீடியோ எடுத்து போட்டால் வந்து சட்டவிரோதமான செயல்பாடு, இதை வந்து நாங்கள் வழக்கு போடலாம், பொதுநல வழக்கு போடலாம் என்று சொல்லியிருந்தார். அப்போ அதை வந்து எப்படி என்று கேட்க, இப்போ அது எப்படி இது வரைக்கும் காவல்துறையோ அல்லது எந்த ஒரு சமூக நல கருதிய எந்த ஒரு நபரை வந்து யாருக்குமே. அன்புள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தாஸ். இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கோட்டைக்கல்லாரில் எங்கட வீட்டில் அந்த வீடியோ எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான வீடியோ அமைப்போது, முக்கியமான கருத்துரை வீடியோ அமைப்போது எது சம்பந்தமானு சொல்லி நீங்கள் பார்க்கும்போதே ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. நேற்றைய தினம் எனக்கு நான் மிக மன உளைச்சலுக்கான ஒரு சந்தர்ப்பமாக கூட இந்த வீடியோ அமையப்போகுது. பார்த்தீங்கன்னா என்ன எதுக்காக மன உளைச்சல், நான் இப்படியெல்லாம் இரவெல்லாம் நித்திரையில எனக்கு பயங்கர கண்ணை பார்த்துருப்பீங்க, அப்படி நித்திரை இல்லாமல் தான் யோசிச்சு யோசிச்சு இருந்து நான். அப்போ வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே என்ன விடயம் என்று நான் இப்போ இன்றைக்கு சொல்ல போகிறேன். சொன்னேன்னு சொன்னால் நீங்களே அதிர்ச்சி அடையக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான சூழ்நிலை இந்த வீடியோ அமைய போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய திருக்குறள் வந்து 127வது திருக்குறள். யாகவராயினும் நாக்காக்க காவாக்கல் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்ற 127வது திருக்குறள். இந்த திருக்குறளோட என்ன தெரிய வரணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எதை காக்காவிட்டாலும் நாவை காக்க வேண்டும், இல்லை என்றால் சோகத்தை காக்க நேரிடும், சோகத்தை ஏற்றுக்கொள்ள நேரிடும் என்றான் திருக்குறள் அர்த்தம். நம்மளோட நாவை வந்து காக்காட்டி வந்து சோகம் நம்மளை சூழும் என்றான் திருக்குறளுடைய சுருக்கமான அர்த்தம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட்னு உண்மையாக மன அழுத்தத்து மாதிரி பயங்கர வேதனை என்னன்னு சொன்னால் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்களே என்று சொல்ல பெரிய கவலை. இங்க பாருங்க, இதில் வந்து ஒரு 20-25 வாய்ஸ் ரெக்கார்ட் என்னோட வந்து கிடக்குது. அந்த வாய்ஸ் ரெக்கார்டை போட்டால் வந்து அது வெளியாக்குனா வந்து குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு ரெண்டு மூன்று யூடியூபர் தவிர மற்ற ஆட்கள் எல்லாரும் குற்றவாளிகள் தான். அப்படி வந்து நிறைய ஒரு கனகாலம் 6-7 மாதத்துக்கு முதல்ல வந்து அப்படி லிஸ்ட்டாக இருக்குது. இப்போ எப்படி தான் ஒரு அண்ணா காய்ச்சக்குள்ளே சொன்னார், ஒரு யூடியூபரை வந்து நாங்கள் நம்பி காசு அனுப்பி பார்த்தா அவர் கொடுக்காட்டி இன்னும் ஒரு யூடியூபருக்கு அனுப்பி அவரும் காசு அனுப்பி திருப்பி திருப்பி இப்படி ஒரு ரவுண்டாக வராங்களா. ரவுண்டாக வந்து யார் உண்மையானு பார்த்தா யாருமே இல்லை. யாரும் வந்து எல்லாரும் வந்து கொள்ளையடிக்கிறவங்க தான் இருக்காங்க. இப்படி வந்து காசு அனுப்பி வந்து நிறைய பேர் காசு வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. ரிசிப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. ஒன்று ரெண்டு பேர் ரிசிப்ட் அனுப்பியிருக்காங்க, மற்ற போஸ்டர் போட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து பப்ளிக் பண்ணுறதா பப்ளிக் பண்ணக்கூடாதான்னு சொல்லி நீங்கள் என்ன சொல்லணும். நான் அவங்க சொன்னது வந்து நீங்கள் போலீஸ்காரமாக இருக்கிறீங்க, போலீஸ்காரன் வேலை செய்யுங்கன்னு சொல்லி ஒரு அண்ணா சொல்லியிருந்தாரு. நம்ம நீங்கள் போலீஸ்காரமாக இருக்கிறீங்க, போலீஸ்காரன் வேலையை செய்யுங்க, இதை வந்து நீங்கள் பப்ளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து நான் பப்ளிக் பண்ண விரும்பல. நம்ம வந்து அதை வந்து சரியான ப்ராசஸில் போவோம் அப்படின்னு சொன்னால் யூடியூப் ஆக்களோட குறிப்பிட்ட யூடியூப் ஆக்களோட கதைப்போம். கதைச்சு அவங்களோட கருத்து என்னன்னு சொல்லி நான் கேட்போம். சில பேர் இதுக்கு பிறகு வந்து என் நம்பரை வந்து பிளாக் பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வாங்கிட்டு போட்டு இருந்தால் கூட கதைப்பேன். நான் முடிஞ்ச அளவு நான் கதைப்பேன். கதைச்சு போட்டு அவங்களையும் கதைச்சு என்ன விளக்கம்னு கேட்பேன். இப்போ திடீர்னு நம்ம வெளியில் காட்டக்கூடாது, வெளியில் காட்டி ஒரு ஆள் வந்து இது செய்யக்கூடாது. அவங்க செய்கிற பணியை பண்ணி கொண்டு போகட்டும். ஆனால் வந்து சீட் பண்ணாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்குது. அதை வந்து நாங்கள் வந்து சரியான முறையில் ஆராய்வோம். இப்போ அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி என்ன விளக்கம்ன்றதை நம்ம கேட்போம். கேட்டு ஏன் கொடுக்கல, ஏன் நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்போம். கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் சொல்கிற மாதிரி கேட்டு அதை நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு வீடியோ ஆகி போடுவேன். ஆனால் வந்து எல்லா இப்போ ஒரு ஆளை குற்றம் சாட்டினீங்க, எல்லாரையும் குற்றம் சாட்ட தான் வேணும் என்ற மாதிரி தான் அண்ணாக்களோட கருத்து. ஒன்று ரெண்டு பேரோட கருத்து அப்படி இருக்குது, மற்ற ஆக்களோட கருத்து நீங்கள் நாங்களும் இப்படி ஏமாந்துருக்கோம், நாங்களும் இப்படி ஏமாந்துருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் அதுக்கு ஒரு பதிலை சொல்லணும், என்ன செய்யணும் மட்டும் நீங்கள் தயவு செய்து சொல்லுங்கள். அப்போ கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து இதை வெளியிடவா வெளியிட வேணாமா, என்ன செய்யலாம்ன்றதை சொல்லுங்கள். இது என்ன எல்லாரும் அப்படின்னா நீயும் அப்படி இல்லையா, நீ எப்படி செய்ய ஒன்று செய்யலான்னு கேட்டால் எனக்கும் ஒரு இது இருக்குது. என்ன அவர்கிட்ட பேர் என்னடாப்பா, ஒரு அண்ணா வந்து இத்தாலியிலேருந்து, இத்தாலியா கொடன்லேருந்து அவர் சொல்லியிருந்தார், 15,000 ரூபா காசு அனுப்பி சொல்லியிருந்தார் ஒரு 6-7 மாதத்துக்கு முதல், தம்பி கெம்பஸ் பிள்ளைகளுக்கு ஒரு வீடியோ எடுத்து கொடுங்கன்னு சொல்லி. அப்போ நான் கெம்பஸ் பிள்ளைகிட்ட போனேன். நான் போய் அந்நேரம் வந்து கெம்பஸ் பிள்ளை லீவு. அப்போ 31ஆம் தேதி வாரேன்னு சொன்னது. அப்புறம் 31ஆம் தேதிக்கு கால் பண்ணி பார்த்து போட்டு 31ஆம் தேதி அடுத்த 3ஆம் தேதி போனால் இப்போ 2-3 மாதத்துக்கு முதல் நினைக்கிறேன். அடுத்த நாள் போனால் வந்து அவங்க வந்து வீடியோக்கு வரதுக்கு இயலாது சொல்லிட்டாங்க. வீடியோ வரதுக்கு இயலாதுன்னு சொன்னோடனே என்ன செய்யறது, வீடியோ வர இயலாதுன்னா நீங்கள் காசு தரேன் தாங்க. அவர் சொன்ன மாதம் மாதம் காசு அனுப்புறேன் ரெடி பண்ணி தாங்க, ரெண்டு மூணு பிள்ளைய ரெடி பண்ணி தாங்க. இதை வந்து நீங்கள் முதல்ல ஒரு பிள்ளைக்கு கொடுத்து வீடியோ எடுத்து போடுங்க. அவங்க நான் பழமையாக அவங்க ஓண்ட ஓண்டா வர வர நான் உதவி செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த பொம்பளை பிள்ளைகள் தானே அவங்க வந்து வீடியோக்கு வரதுக்கு இயலான்ட்டாங்க. அப்போ நான் வந்து அந்த காசு நான் கொடுக்கல, அவரும் ப்ரோ அதுக்கு கால் பண்ணல, அது என்ற தவறு. அப்போ அதுக்கு நான் மன்னிச்சு போடுவேன். அது மாதிரி கட்டார் பொடியை மாதிரி காசு வந்து கொடுத்துட்டேன்.
மினிமம் 85,000 ரூபாய் கொடுத்துருக்கிறேன். அந்த பொடியை வந்து அடிக்கடி கால் பண்ணி தான் நான் வந்து வீடியோ நான் கலெக்ட் பண்ணி அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தேன். அவர் சொன்ன ஓகே நான் சொன்னேன், நான் கலெக்ட் பண்ணி அனுப்பணும். அவ்வளோ. நான் வந்து ஜெனிவாக தான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். எனக்கு மனசுக்கு விளங்குது, ஓகே, வேற ஒரு தப்பு நான் செய்யலை. மற்ற என்னோட பயணிக்கிறார்கள் முழு பேருக்கும் தெரியும். ஏன்னா நேரடியாக கதைக்கிறேன் நான் உங்களுக்கு, இப்படி இப்படி தான் நடந்த சம்பவம் உண்டு. அதனால் இந்த ரெண்டு இதுவும் வந்தது. மற்றபடி நான் கொள்ளை இது ஓடையும் இல்லை, எடுத்துட்டு ஃபோன் ஆஃப் பண்ணிட்டும் இருக்குல்ல. சரியா? எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணுவேன். ஓகே, இப்போ வந்து விஷயத்துக்கு வருவோம். இப்போ வந்து இந்த விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அண்ணா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பியிருக்கிறார். என்ன ஃபோட்டோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்து வர்த்தமானியில் வெளியிட்ட ஒரு சட்டம் சம்பந்தமான ஒரு அறிக்கை போட்டோ ஊடக வெளியீடு வர்த்தமானியில் போட்டிருக்காமன்னு சொல்லி சொன்னார். வர்த்தமானியில் வெளியிட்ட வர்த்தமானி எனக்கு என்ன தெரியாது, வர்த்தமானியில் வெளியிட்டிருக்காமன்ற மாதிரி தான் சொன்ன மாதிரி இருந்தது எனக்கு. அப்போ இதில் என்ன எழுதிருக்குன்னு சொன்னால் ஊடக வெளியீடு, நான் ஸ்க்ரீனில் போடும் பாருங்கள். ஊடக வெளியீடு ப்ரெஸ் ரிலீஸ், இணையதளம் மூலமாக சிறுவர்கள் சீர்கெட்டு செல்வதனால் 18 வயதுக்கு குறைந்த சிறுவர்கள் காதல் பாடல்கள் மற்றும் கல்வி சம்பந்தப்படாத நிகழ்ச்சிகள் செய்ய வைக்கும் பெற்றோர்களுக்கு 3 மாத சிறை தண்டனையும் ரூபாய் 1 லட்சம் அபராதமும் வழங்கப்படுவதுடன் அவ்வீடியோ செய்த சிறுவர்களுக்கு 2 வருட சீர்திருத்த பள்ளியும் வழங்கப்படும் என்ற அந்த இது வந்து ஊடக அறிக்கையாக வந்து போட்டிருக்கிறாங்க அரசாங்கத்தாலன்னு சொல்லி அவர் எனக்கு அனுப்பியிருந்தார். அப்போ நான் இதை குறித்து வந்து சிறுவர் நன்னடத்தை பிரிவு சம்பந்தம் சிறுவர் நன்னடத்தை சட்ட ரீதியான சட்டத்தரணி ஒருவர் வந்து கேட்டிருந்தேன். இது அனுப்பி கேட்டிருந்தேன், என்னென்ன இது விளக்கம் இதுக்குரிய இது சொன்னாங்க. அது சாதாரண சொல்லியிருந்தார். இது வந்து வழமையாக வந்து ஒரு சிறுவருக்கு எதிராக வந்து நடைபெறுகின்ற ஒரு குற்றச்செயலில் இதுவும் உண்டு. இது வந்து புதுசாக வந்த இதாக இருந்தால் கூட ஒரு சிறுவர் அதாவது 18 வயசுக்கு உட்பட்ட ஆட்கள், 18 வயசுக்கு உட்பட்ட ஆணை பெண்ணு இரண்டு பேரையும் வந்து வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் காண்பிப்பது வந்து குற்றச்செயல் தான். அவங்க வந்து சிறுவர்கள், அவங்களுக்கு எதிர்காலம் இருக்குது. எதிர்காலத்தில் வந்து அவர் என்ன குறித்து சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னால் யூடியூபரை குறித்து சொல்லியிருந்தார். அவர் யூடியூப் சம்பந்தமாக, அவர் இப்போ யூடியூப் பார்க்குறவர் யூடியூப் சம்பந்தமாக சொல்லியிருந்தார். ஒரு யூடியூபர் வந்து ஒரு சிறுவர்களை வந்து வீடியோ எடுத்து காண்பித்தா அது சட்டவிரோதம். அது வந்து எதிர்காலத்தில் அவங்களை பாதிக்கும். அவங்க திருமணம் முடிச்சு போன பிறகு அந்த வீடியோ பார்த்து பின்னுக்கு ஒரு சமூகத்தில் வந்து அவங்கள குறித்து ஒரு வேற வேற பிரச்சனையை உருவாகலாம். அதுக்காக வேண்டி அது வந்து சட்டவிரோதமான செயற்பாடு தான் என்று சொல்லியிருந்தார். அப்போ யூடியூப்லையும் வந்து ஒரு சிறுவர்களை 18 வயசுக்கு உட்பட்ட சிறுவர் சிறுமியரை வந்து காண்பிப்பது சட்டவிரோதமான செயல்பாடு. அதை வந்து பொதுநல பொதுநல சமூக சம்பந்தமான வழக்கு பதிவுல வந்து வழக்குங்களை வந்து நாங்கள் வழக்கு போடலாம். அதை வந்து எந்த ஒரு யூடியூபர் வந்து ஒரு சிறுவர் சிறுமியை வந்து வீடியோ எடுத்து போட்டால் அவங்கள அழுக வச்சோ அவங்கள ஃபீலிங்கை வழிகாட்டி வீடியோ எடுத்து போட்டால் வந்து சட்டவிரோதமான செயற்பாடு, இதை வந்து நாங்கள் வழக்கு போடலாம், பொதுநல வழக்கு போடலாம் என்று சொல்லியிருந்தார். அப்போ அதை வந்து எப்படி என்று கேட்க, இப்போ அது எப்படி இது வரைக்கும் காவல்துறையோ அல்லது எந்த ஒரு சமூக நல கருதிய எந்த ஒரு நபரை வந்து யாருக்குமே வழக்கு போட்ட சரித்திரம் ஒன்றும் இல்லை. இப்போ நிறைய பேர் வந்து வீடியோ எடுத்து போட்டாங்க, நானும் கூட போட்டுக்கிறேன். இது சம்பந்தமாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, யாருமே வழக்கு போடலை, இது வரைக்கும் சட்ட ரீதியாக கைது செய்யப்படலைன்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. கைது செய்யப்படாத காரணம் இருக்குது என்று சொன்னால் யாருமே அதை வந்து உள்வாங்கல. இப்போ ஒரு ஆளுக்கும் ஒரு வீட்டுக்கும் ஒரு பிரச்சனை, வீட்டுக்கு வீடு வாசப்படி, அது மாதிரி இதெல்லாம் வந்து நாங்கள் சமூகத்தில் குற்றங்கள் கண்டுபிடிக்க போனால் ரோட்டில் இருந்தாலே நிறைய குற்றங்கள் கண்டுபிடிக்கலாம். ஒருத்தனை ஒருத்தர் அடிச்சது பார்த்தாலே வந்து அது ஒரு வீடியோ எடுத்து போட்டால் அது வந்து குற்றம். அதை வந்து நாங்கள் பொது நல வழக்கில் போடலாம். பொது வழியில வந்து அவங்க அடிபடி போடுறதே குற்றம் தான். அதே மாதிரி பொது வழியில பிள்ளைய வந்து நாங்கள் வந்து அழுது அழக்கூட நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம்னு சொன்னால் நம்மளும் குற்றவாளி என்ற விதத்தில் காய்ச்சிருந்தார். இதையும் கொஞ்சம் கருத்தில் கொள்ளுங்க யூடியூபர்கள் வந்து. இது வந்து இந்த சட்டம் சம்பந்தமாக வந்து நீங்கள் ஆலோசனையை பெற்று போட்டு நீங்கள் வீடியோ போடுங்க. ஏண்டா நிறைய யூடியூபர் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். இப்போ ஒரு அண்ணா கால் பண்ணி காய்ச்சிருந்தார், பொம்பளை பிள்ளையை தான் குறிவைத்து வீடியோ போடுறீங்க, பொம்பளை பிள்ளையை தான் குறிவைத்து வீடியோ போடுறாங்க என்ற மாதிரியான கதையை காய்ச்சிருந்தால் அதை வந்து உள்வாங்கிக் கொள்ளுங்க. அது வந்து முக்கியமாக சட்டவிரோதம் என்று கூறப்படுது, அதையும் நீங்கள் கருத்தில் கொள்ளுங்க யூடியூபர்களுக்கு என்று சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து தொடர்ந்து கால் பண்ணி கொண்டுருவாங்க. எனக்கு உண்மையாகவே 7 ஆண்டு போயிட்டுது கோல் அடிச்சு கொண்டு இருக்காங்க. 3 நாளாக கோல் அடிச்சுங்க. யார் பார்த்தீங்கன்னா உருகாமத்திலேருந்து நம்ம வீடு வந்து கம்ப்ளீட் பண்ணி அவருக்கு அந்த மேசையெல்லாம் வேண்டி கொடுத்துருப்போம். வீட்டில் நிலத்துக்கு சீமந்திலுக்குள்ள பிள்ளை படிக்கிறான், கணவர் இல்லை என்று சொல்லி நிறைய பிரச்சனையோடு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நிலம் இழுத்து கொடுத்துருப்போம். நிலம் இழுத்து கொடுத்துட்டு அவங்களுக்கு தையல் தொழில் செய்கிறவங்க அவங்களுக்கு வந்து காசும் கொடுத்து மேசையும் கொடுத்துருப்போம். அதை வந்து லிங்கில் பாருங்கள், லிங்கில் போடுவேன். அப்போ வந்து சீமந்த பையெல்லாம் வேண்டி கொடுத்து கதவெல்லாம் வேண்டி கொடுத்துருப்போம். அதை வந்து நான் லிங்கில் போடுவோம், அதை பாருங்கள். அந்த அக்கா தான் ஒற்றே கால் பண்ணி கொண்டு இருந்தா என்ன விளக்கம் கேட்க எங்களுக்கு அடித்து கதைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அதை தான் இப்போயும் அவன் அடிச்சிருந்தா இப்போ நாங்கள் அவைக்கு கோல் அடிப்போம். கோல் அடித்து என்ன விளக்கம் கேட்போம். ஹலோ உமக்கா சொல்லுங்க, என்ன பிரச்சனை, என்ன என்ன நடந்து சொல்லுங்க. மைக்கில் வைங்க,
வீடியோ அனுப்ப கேக்குறீங்க.
விளங்கல.
அனுப்பினதுக்காக கேக்குறீங்க.
ஓ, நீங்க ஒரு வீடியோ அனுப்பியிருக்கிறீங்க, அந்த வீடியோ நான் இதுல அட்டாச் பண்ணுவேன். ஒரு பூலண்டு பார்த்து சொன்னீங்களா என்ன விளக்கம் அவங்க கூட வீடியோ அனுக்கிறீங்க, என்ன விளக்கம்னு சொல்லுங்க, என்ன நடந்தது?
ஓம் அண்ணா, அந்த அக்காட நிக்கிறேன். அந்த அக்கா அந்த
சரி, இப்ப கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்ப என்ன நடந்தன்றது அறிமுகம் சொல்லி போட்டு அதுக்கு பிறகு சொல்லுங்க.
வீடு, அந்த அக்காட வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சிட்டுது.
ஓ, அந்த அக்காட்ட பேர் என்ன?
அந்த அக்காட பேர் வந்து காவேரி உருவாமம்.
ஓகே, எத்தனை பிள்ளைகள் அவக்கு?
அவக்கு 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க.
கணவர் எங்க?
கணவர் எங்க போயிட்டாருன்னு அவக்கே தெரியாது. கணவர் காணல.
என்ன நடந்த சம்பவம்?
வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சது இரவையில. என்ன எரிஞ்சது என்ன எப்படி என்றதும் தெரியாது. ஆனா ஃபுல்லா எரிஞ்சு வீட்டுக்குள்ள எந்த ஒரு சாமான்களும் பொருட்களும் இல்ல.
எல்லாம் எரிஞ்சது.
அவங்களோட
எப்ப எரிஞ்சது?
எரிஞ்சு இப்ப ஒரு 7, 11 நாள் 12 நாள் அப்படி இருக்கும்.
ஓகே, உங்களோட ஊர்ல வந்து கிராம சேவகர் மற்றது ஆர்டிஎஸ் இருக்காங்களா?
12 நாள்.
பக்கத்துல ஆர்டிஎஸ் இருக்காங்களா? கிராம சேவை தலைவி. நீங்க ஊர் தலைவி தான் என்ன? நீங்க என்ன தலைவி நீங்க?
நான் மாதர் சங்கத்துல தலைவியா இருக்கிறேன்.
மாதர் சங்க தலைவி. அதனால வந்து நிக்கிறீங்க. ஓகே ஓகே, நீங்க உங்களோட ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா உருவாமத்துல நிலாக்கா நம்ம வீடு திருத்தி கொடுத்தா வந்து மாதர் சங்க, அதாவது பெண்கள் சங்க தலைவியா இருக்கிறாவு. அவதான் நான் ஓடி போய் பார்த்து கண்ணா கூடி நாலஞ்சு நாள் கோல் பண்ணி கொண்டு இருக்கிறாவு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதான் காய்ச்சி கொண்டு இருக்கிறா. ஓகே, பாருங்க வீடியோல அந்த வீட்டை இருக்க காட்டுங்கக்கா, காட்டுங்க காட்டுங்க, வீட்டை காட்டுங்க. காட்டுங்க, வீட்டை காட்டுங்க. ஓகே, அது என்ன டிவியா? அது என்ன டிவியா? கருப்பா இருக்கிறது, கருப்பா இருக்க டிவியா?
இல்ல இல்ல, அவங்க சமைக்கிற
சமைக்கிற இடம். Right right, okay okay. சமையலா? சமையலா? Okay okay. மேலே காட்டுங்க. எல்லாம் பத்தி போய்தானே? அது நிலையெல்லாம் பத்தி போய்தா?
ஓ, இது இதுக்கு நிழல் இல்ல.
அதுல இருந்து நிலை பத்தி போய்தானே?
ஓ,
ஆஹா
கதவு மறைஞ்சிட்டு, கதவு எரிஞ்சிட்டு, கதவு
அது சரியா. ம், அது சரி. போண்டாப்பா, அஞ்சு பாரு. ஐயோ, இல்லடா, எல்லாம் பத்தி போய்தானே. சரி, அந்த அந்த அக்காவை காட்டி கதைங்க. அக்காவை காட்டுங்க, அக்காவை காட்டுங்க.
அக்கா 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 கிட்ட காட்டுங்க, கிட்ட கிட்ட கொண்டு வாங்க கிட்ட. சரி, அப்ப இப்ப எங்க அவர், எங்களோட அவர், எங்க கணவர்? அப்ப அவரை பார்த்து வச்சுக்க. இருந்து போட்டா வார என்ன? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? சரி சரி சரி. இப்போ எங்க இருக்கிறீங்க இப்ப? உதவி படுக்கிறீங்க. அப்ப சாப்பாட்டுங்க வழி இல்லையா? சாப்பிட்டீங்களா அன்றைக்கு? ஆஹா, இன்றைக்கு சாப்பிட்டீங்களா? இவங்க தான் சாப்பாடு வந்தா? ஓகே ஓகே. லதா அக்காக்கு நன்றி. என்ன சரி, அப்போ ஓகே. அப்போ நான் கூட அந்த வீடியோ போடுறேன். போட்டுட்டு உதவி என்ன கிடைக்கும்னா நான் உங்களோட வீட்டை வந்து அதை பார்ப்போம். என்ன வீட்டை திருத்துறதா என்ன செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். பெரிய வீடா இருக்கு, பெரிய வீடா இருக்கு. யார் கட்டி இந்த வீடு? அரசாங்கத்தால. எத்தனை ரூம்? ரெண்டு ரூமா? ஆ ஆ ஆ ஆ ஓகே. லதாக்கா நீங்க வாங்க, கொஞ்சம் வீடியோக்கு வாங்க. ஓ ஓ சாரி லலிதாக்கா, லலிதாக்கா, லலிதாக்கா. ஓகே சரி. இப்போ லலிதாக்கா இப்போ என்ன சொன்னா, இப்போ நான் வந்து முடிவெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா உங்களோட ஃபோன் நம்பரை கொடுப்போம். உங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்கியா? அதுக்கு தான் கேட்டான். ஆர்டிஎஸ் தலைவர் யாராவது ஆம்பளை இருப்பாங்கன்னா அவங்களோட ஃபோன் நம்பர் தரலாம். இப்போ இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. நிறைய பிரச்சனை நடந்து கொண்டிருக்க வேண்டி உரியாக்கள் நம்பரை கொடுத்தா எல்லாம் மட்டும் யோசிக்கிறேன். அப்போ யாராவது ஆர்டிஎஸ் ஆக்கள் நம்பர் இருக்குமெண்டா அதை வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணி அவங்களே மெயின்டெனாக பண்ணி பண்ணக்கூடிய மாதிரி நம்ம இது உதவி திட்டங்கள் எடுத்து கொடுக்கலாம் யோசிக்கிறேன். அப்போ ஆர்டிஎஸ் இருக்கு, ஆம்பளை இருக்காங்களா ஆர்டிஎஸ்? ஓ கொடுத்தா என்னன்னு சொன்னா கூட நீங்க இளமால இருக்கிறீங்க, அப்புறம் உங்களோட நம்பரை கொடுத்தா பெரிய பிரச்சனை வருமே. சரி, அதை பார்ப்போம், அதை யோசிப்போம். ஓகே. அப்போ நீங்க வந்து ஒரு ஜிஎஸ் நம்பர் எனக்கு அனுப்பிவிடுங்க, சரியா? ஜிஎஸ் நம்பரை எனக்கு அனுப்பிவிடுங்க, நான் அவரோட காய்ச்சி போட்டு உதவி என்ன கிடைச்சா நம்ம வந்து செய்வோம், சரியா?
வந்து செய்து கொடுங்க. உங்கள்ட்ட தான் எனக்கு நம்பிக்கை, எங்களோட ஊர் மக்களுக்கும் நம்பிக்கை. நீங்களே வாங்க.
ஆ சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகேக்கா, ஓகே. அப்போ நீங்கள் போட்ட வீடியோ நான் போடுறேன். அது எப்படி கிளியரில் நினைக்கிறேன், பரவாயில்ல, நான் போடுறேன். போட்டுட்டு நான் உதவி எனக்கு கிடைச்சா வாரேன், சரியா?
வணக்கம் தாசண்ணன். என்னன்னு சொன்னால் உருவாமத்துலேருந்து லலிதா கதைக்கிறேன். என்னை உங்களுக்கு தெரியும். என்னன்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு ஒரு 4 வீடு கழித்து வந்தால் இந்த அக்காட வீடு இருக்குது. இந்த அக்காட வீட்டை என்னன்னு சொன்னால் பாருங்க, தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இப்போ ஒரு 4-5 நாள் ஆயிட்டு தீ பிடிச்சி எரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ளே உள்ள எல்லா சாமான்களும் பற்றி போயிட்டு 3 பிள்ளைகள் இருக்கு அவருக்கு இருக்காங்க. 3 பிள்ளைகள். வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம், பற்றி எப்படி இருக்குது என்ன நிலைமைன்றதை ஒரு நாங்கள் பார்ப்போம். பார்த்துட்டு இந்த அக்காவோட கதைப்போம். எப்படி தீ பிடிச்சது என்னன்னு பற்றினதுன்னு கேட்போம். சரியா? அது வரைக்கும் வீட்டை ஒருக்கா பார்ப்போம். பாருங்க, வீடு ஃபுல்லாக பற்றி இந்த மாதிரி இந்த அக்காட வீடு சேதமாயிட்டு இதே மேலே ஃபுல்லாக ஓடு சிலாகையெல்லாம் பற்றிட்டு எல்லாம் எரிஞ்சு போயிட்டு நெருப்புல. ஐயோ பாருங்க, வீடு கூரை ஒன்றும் இல்லை, வானம் தெரியுது. அப்பாடியோ. இது அது வந்து இவங்க படுக்கிற பெட்ரூம். இது வந்து ஹால். பத்திட்டா காவிரி அக்கா, இது துறப்படாதா? கல் கொட்டி கிடக்கனே குமிஞ்சி அங்கே அதால வந்து எடுப்போம். இவங்க தான் இந்த வீட்டுக்கார அக்கா. உள்ள நித்திர அந்த வீடியோ இதை ஃபுல்லாக வளைச்சி எடுத்துட்டு அவங்களோட கதைப்பம். பக்கத்தில் குளம் இருக்கு. காட்டிட்டேன், குசினியெல்லாம் காட்டிட்டேன், கிச்சன் எல்லாம். இந்த இது சாமியறை, இது ஃபுல்லாக சேதமாயிட்டு பாருங்க. வீட்டுல மேலே கூரையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ அந்த அக்காவோட நம்ம கொஞ்சம் கதைப்போம்.
அக்கா, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், என்னண்டா இப்போ வீடு பற்றி எத்தனை நாள்?
இன்றைக்கு 5 நாள்.
5 நாள். 5 நாள் ஆயிட்டு. இப்போ யாராவது வந்து பார்த்தவங்களா?
இல்லை, நான் ஆடியோஸுக்கு அறிவிச்சேன், நான் ஜிஎஸ்க்கு அறிவிச்சேன், நான் யாரும் வரல. இந்த பிள்ளைகள பதிவு சாமான் உடுப்பு சாமான்லாம் பத்தினதில்ல. போலீஸுக்கு போய் அறிவிச்சேன் நான். போலீஸ் வந்து பார்த்து போட்டு ஒன்றும் சொல்லலை.
ஒன்றும் சொல்லலை. சரி, இப்போ இது பத்துன எப்படி பத்துனது?
வீட்டில் நான் ஜானகி பயத்தில் பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் ரெண்டு இருக்கு, ரெண்டு பேரையும் கூட்டிட்டு எங்களோட அம்மா வீட்டை படுக்க போயிட்டேன். போகிறவளை எங்களோட வீட்டுக்காரர்களுக்கு வெறி. நான் வரக்குள்ள போயிட்டேன். நான் படுக்கிற நேரம் இங்கே கடைக்கு போனார், வந்திருக்காரு வெறியோட. அவர் இது கரண்டில் செஞ்சு பத்துனுச்சா இல்லை என்ன நடந்துட்டு எனக்கு என்ன தெரியா. நான் வரக்குள்ள படுத்து கிடக்க ஒரு 10 2 மணி போல எல்லாரும் கத்துறாங்க, உங்க வீடு பத்துதுன்னு சொல்லி. எங்களோட அம்மாவோட 3வது வீடு. அப்போ எழுப்பி பார்க்குறேன்னு ஒழும்பிட்டு ஓடி வர்றேன். இந்த வீடு பத்துது. வந்து பார்த்தேன், இந்த துணிமணி உடுப்பு சாமான் எதுவுமே இல்லை. இந்த பிள்ளைகளும் நானும் தான் மிஞ்சி இருக்க, வேற எந்த இதுவுமே இல்லை. எங்களுக்கு சாப்பாடும் இல்லை, உடுப்பும் இல்லை. அந்த வீடு இந்த வீடு நாங்கள் வாங்கி சாப்பிட்டு திரியிறோம். இதான் உண்மை.
சரி, கத்தாங்க கத்தாங்க. இது இப்போ என்னன்னு சொன்னால், எனக்கு தாசண்ணாவை நல்லா தெரியும். எனக்கும் தாசண்ணா உதவி செஞ்சவர். அந்த நம்பிக்கையில் நான் தாசண்ணாவுக்கு இந்த பதிவை வீடியோவை அனுப்புகிறேன். தாசண்ணா, நீங்கள் பார்த்துட்டு கட்டாயம் இங்கே வரணும், இந்த அக்காவோட வீட்டை பார்க்கணும். உங்களால் இந்த அக்காவுக்கு ஒரு நன்மை கிடைக்கணும் நான் நம்புகிறேன். இதை உங்களுக்கு நான் இப்போ அனுப்பி வைப்பேன் தாசண்ணா. நீங்கள் கட்டாயம் வரணும். இந்த தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த அக்காவுக்கு வந்து சாப்பாட்டுக்கு பிரச்சனை, பிள்ளைகளோட உடுப்பு துணிமணி ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை. வீட்டுக்குள்ளே பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து போடுற உடுப்புலேருந்து எல்லாமே நெருப்பில் எரிஞ்சிட்டு. தாசண்ணா, தயவு செய்து நீங்கள் தான் இதுக்கு ஒரு வழி சொல்லி எதையாவது ஒரு உங்களோட நல்ல சேவையை எங்களோட ஊரில் ரெண்டாம் கட்டம் நீங்கள் செய்யணுமென்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இப்படியான சம்பவம் தான் இருந்துட்டு வரும். இப்போ ஒரே போயிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு கனகாலமாக இருக்கிறாங்க, கஷ்டமாக இருக்கிறாங்கன்னு கூட நம்ம திடீர்னு வீடியோ எடுத்து போகிறதுல அவங்களுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் இருக்கும். இது திடீரென்று மாதிரி ஒரு பிரச்சனை, வீடு திடீரென்று மாதிரி பற்றி போயிட்டுன்றக்குள்ள அவங்கள ஏற்றுக்கொள்ள முடியாது. அரிசி, உடுப்பு, அவங்க வீட்டிலேருந்து சகலதும் பற்றி போயிட்டுன்றக்குள்ள அவங்களுக்கு மீண்டு வர இயலாது. மன இதில் இவ்வளோ கவலை இருக்கும். நம்மளுக்கு நடந்தால் அப்படி யோசிச்சு பாருங்க, ஒன்றுமே இல்லை, எல்லாம் பற்றி போயிட்டுண்டா எங்களுக்கு எப்படி இருக்கும். அதே மாதிரி தான் அந்த சூழ்நிலை இருக்கிறாங்க. உறவுகள் உதவி செஞ்சீங்கன்னு சொன்னால் அது பெரிய.